இந்த நட்சத்திரங்கள் உள்ள கணவராக அமைந்தால் அந்த பெண்ணுடைய வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக இருக்கும். ஆனால் சந்தோஷம் அப்படிங்கிறது நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, பணக்காரவங்க தான் சந்தோஷம்னு நினச்சிக்கிறாங்க. பணக்காரவங்க ஏழை எல்லாருக்குமே வாழ்க்கை இருக்குது. சந்தோஷங்கிறது எல்லாருக்கும் பொதுவானது. அது ஏழை பணக்காரன் வசதி இல்லாதவங்க வசதி படைத்தவங்க அப்படின்லாம் கணக்கு கிடையாது. அவங்க எல்லாருக்குமே சந்தோஷங்கிறது ஒரு பொதுவான ஒரு இது. அந்த பொதுவான எல்லாருமே ஏழையாக இருந்தாலும் பணக்காரராக இருந்தாலும் இந்த நட்சத்திரக்காரங்களை கணவன் அடைந்தால் கண்டிப்பாக சந்தோஷமாக இருப்பாங்க. அது எந்தெந்த நட்சத்திரம் அப்படின்னா பூராடம், உத்திரம், உத்திரட்டாதி, புனர்பூசம், திருவாதிரை, மகம், கேட்டை, மூலம். இந்த நட்சத்திரத்தில் கணவர் அமைந்தால் கண்டிப்பாக ஏழையாக இருந்தாலும் இல்லை வசதியே இல்லாமல் வசதி படைத்தவர் யாராக இருந்தாலும், வசதி படைத்தவங்கள சந்தோஷமான வாழ்க்கையே இல்லை, யாராக இருந்தாலும் சந்தோஷமாக வாழலாம்.